வயிறு வேற பசிக்குது, என்னதான் சமைச்சிருக்குன்னு தெரியல, போய் தான் பாப்போமே. என்ன அடுப்புல ஒன்னையுமே காணா, பழைய சோறு தான் இருக்கு, தோசை ஊத்துனதோட போட்டுருச்சு போல. சரி பசியா இருக்கு, பழசு தானே சாப்பிடுவோம். சரி வெஞ்சனம் ஒண்ணு கூட இல்ல, ஊறுகாய் வச்சு சாப்பிடுவோம்.
ஐயோ அத்தை, என்னத்த பண்றீங்க?
பசியா இருந்துச்சுமா, மாத்திரை வேற சாப்பிடணும்ல, அதான் பார்த்தேன். தோசை ஊத்துனோட போட்ட போல பழைய சோறு இருந்துச்சு, அதாம்மா போட்டு சாப்பிடலாம்னு சாப்பிட போறேன்.
ஐயோ அத்தை, பழைய சோறு சாப்பிட போறீங்களா? தலை வலிச்சிச்சு அத்தை, அதான் சமைக்காம போய் படுத்துட்டேன். ஒரு பத்து நிமிஷம் பொறுங்க, நான் உங்களுக்கு சமைச்சு தரேன். உங்களுக்கு தான் பழைய சோறு சேராதுல்ல அத்தை.
பரவாயில்லம்மா, உனக்கு தலை வலிச்சுச்சா, நீ போய் தூங்குமா. இன்னைக்கு ஒரு நாள் தானே, நான் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கிறேன், அதனால ஒண்ணும் இல்ல. அப்படியே விட்டாலும் இந்த சோறு வேஸ்டா தானே போயிரும்.
இந்த சாப்பாடை நான் சாப்பிட்டுக்கிறேன் அத்தை, இருங்க உங்களுக்கு சமைச்சு தரேன் அத்தை, உங்களுக்கு சேராது அத்தை.
என்னம்மா பேசுற நீயே? உனக்கும் தான் பச்சை பிள்ளை இருக்கு, பழைய சோறை சாப்பிட்டா பிள்ளைக்கு சேராதுல்ல, அதனால ஒண்ணும் இல்ல, நான் சாப்பிட்டுக்கிறேன் இன்னைக்கு இந்த சாப்பாடு, அதை நினைச்சு நீ கவலைப்படாத. என்னமோ அந்த காலத்துல எல்லாம் பழைய கஞ்சி கிடைக்காம நாங்க என்ன பாடுபட்டிருப்போம் தெரியுமா, இப்ப இந்த சோறாதான் கிடைக்குது அப்படின்னு நினைச்சு பெருமைப்பட்டுக்கிறணுமா.